எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இரவு உறங்கப் போகும் முன் சமையலறையில் இவையெல்லாம் சரியாக இருக்கிறதா என்று பாருங்கள். வீட்டில் தெய்வ நடமாட்டம் நன்றாக இருக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இரவு சமையலறையில் இவங்களோட நடமாட்டம்லாம் நன்றாக இருக்கணும் அப்படின்னா யாரோடைய நடமாட்டம்? குலதெய்வம், நம்மளுடைய முன்னோர்கள், மகாலட்சுமி வாசம். இது மூன்று பேரும் நம்ம நிலைவாசலில் எப்படி குடிக்கொண்டு இருக்கிறார்களோ அதே மாதிரி நம்மளுடைய சமையல் அறைக்கும் அவங்க வர்றது உண்டு. அது அதீதமான ஒரு முழு நம்பிக்கை உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அது உணர முடியும். அது எப்படி உணருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் சமையலறைலாம் நான் கண்டிப்பாக செய்கிறேன் அப்படின்றவங்களுக்கு. இன்னொருத்தவங்க என்னை கேட்டிருந்தாங்க, இப்போல்லாம் யாரோட பேரும் பேரோட வர்றதில்லை, நம்பரு, யூசர் ஐடி அந்த மாதிரி தான் வருது அவங்கவுங்க பேர். அவங்க எப்படி கேட்டிருந்தாங்கன்னா, இந்த மாதிரிம்மா நான் சமையல் அறைக்கு நம்ம கேஸ் அடுப்புக்கு பின்னாடி அந்த சுவர் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல மஞ்சள் குங்குமம் வைக்க சொன்னீங்களே, அது நம்ம வைக்கலாமா? வச்சாக்கா நம்ம வீட்டில் நான் அசைவம் சமைக்கும் போது அந்த மஞ்சள் குங்குமம் அங்கே இருக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால் தவறொன்றும் இல்லை. மங்களகரமான சமையலறைக்கு மஞ்சளில் ஆரம்பித்து மஞ்சளில் பூசி குங்குமம் பொட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. அந்த மஞ்சளில் கொஞ்சம் பன்னீரை கலந்து அது கூட கொஞ்சம் ஜவ்வாது போட்டு கூட அந்த கலந்து அதை நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு மண் அகல் விளக்குலையோ இல்லை ஒரு சின்ன கிண்ணம் அதுக்குன்னு தனியாக வச்சுக்கிட்டு அதில் கலந்து பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் பூசிட்டு குங்குமத்தால் பொட்டு வைங்க. நீங்கள் உங்களுடைய முறைப்படி நாமம் போடுறீங்களோ இல்லை பூசை போடுறீங்களோ இல்லை பொட்டு வைக்கிறீங்களோ அது உங்களுடைய விருப்பம். அந்த இடத்துல நம்மளுடைய குலதெய்வத்துக்கான பொட்டு அது. இப்போ அவங்களுக்கு ஏன் அந்த டவுட்டு வந்ததுன்னா, அவங்களுடைய குலதெய்வத்துக்கு நான்வெஜ் அசைவம் சமைக்க மாட்டாங்க போல். சில குலதெய்வத்துக்கு பார்த்தீங்கன்னா அசைவம் தான் பிரதான உணவாக இருக்கும். அப்போ அந்த ஆடு பலியிடுறது, கோழி பலியிடுறது இப்படிலாம் இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு பிரச்சனை இல்லை. குலதெய்வம் என்னுடைய குலதெய்வமே நான் வந்து அசைவம் சமைக்கிற குலதெய்வம், அசைவம் சமைச்சு வச்சு நாங்கள் படையலிடுறவங்க, இந்த கூம்ப படையல் கும்ப படையல்னு சொல்லுவாங்க, அந்த படையலிடுறவங்க. அதனால் அவங்களுக்கு அதை பற்றி எந்த இதுவும் இருக்காது. அசைவம் சமைச்சா கூட அவங்களுக்கு பெரிய ஒரு இதுவாகவே இருக்காது. ஏன்னா நம்மளுடைய குலதெய்வத்துக்கு அசைவம் சமைக்கிறோமே அப்படின்றதுனால இருக்கும். இப்போ அவங்க கேட்டது அதை அந்த பொட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கலாமாமான்னு கேட்டிருக்காங்க. தாராளமாக வைக்கலாம். வியாழக்கிழமை தொடச்சி க்ளீன் பண்ணுறோமா இல்லை வெள்ளிக்கிழமை காலையில் நம்ம எழுந்து வீட்டை க்ளீன் பண்ணுறோமா, அந்த நேரம் அந்த மஞ்சள் குங்குமத்தை ஒரு ஈர துணி வச்சுக்கிட்டு அதை தொடச்சி எடுத்துட்டு புதுசாக மஞ்சள் குங்குமம் வாரம் வாரம் நீங்கள் வைங்க. புது மஞ்சள் குங்குமம் வாரம் வாரம் வைக்கும் போது பளிச்சுன்னு இருக்கும். நம்ம சமையலறை பார்க்கும் போதே ஒரு தெய்வீகமாக இருக்கும். சமையலறையில் நிறைய பேர் இந்த மாதவிடாய் ஆயிட்டாக்கா ரெண்டாவது ஏதாவது ஒரு காலையில் எழுந்தோடனே பூஜை அறை தொட முடியாத ஒரு விஷயம் இருந்தாக்கா பூஜை இந்த சமையலறையில் விளக்கேற்றலாம், தவறு கிடையாது. நிலைவாசலில் விளக்கேற்றலாம், வாசப்படியில் விளக்கேற்றலாம். ஆனால் மாதவிடாய் சமயத்தில் குளிக்காமல் போய் ஏற்றக்கூடாது, அது ஒரு விஷயம் இருக்குது. சில பேர் பூஜை அறையில் ஏற்ற முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க குளிச்சுட்டு தான் நான் பூஜை அறையை தொடுவேன் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி இடத்துல நீங்கள் விளக்கேற்றலாம். பல்லு விளக்கிட்டு முகம் கை கால் கழுவிட்டு சமையல் அறையில் கண்டிப்பாக ஒரு விளக்கு ஏற்றி வைக்கலாம். ஆனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம சமையல் கேஸ் அடுப்பு தான் இப்போ எல்லார் வீட்லேயும், அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரி, இரவு படுக்க போகும் முன் தான் நம்ம இதை செக் பண்ணணுமா? எப்பவுமே நம்ம சமையலறையில் இதேமாதிரி வைக்கக்கூடாதா? எப்பவுமே நம்ம சமையலறையில் சமைச்சு முடித்த உடனே சமையல் செய்யும் பொழுதே ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அந்த ஒரே ஒரு தோசை தான் ஊற்றிருப்பாங்க. ஆனால் அந்த இடம் கிச்சன் மேடை ஃபுல்லும் பாத்திரமாக இருக்கும். அந்த மேடையை கொஞ்சம் க்ளீன் பண்ணி அந்த மேடை மேலே ஜாமான் பாத்திரங்கள் இல்லாமல் ரொம்ப க்ளீனாக எடுத்ததை எடுத்த இடத்துல சமைக்கும் போதே ஒரு செகண்டு தான் ஆகும். நம்ம எங்கேருந்து அந்த துவரம்பருப்பை எடுக்கிறோமோ அந்த இடத்துல அந்த துவரம்பருப்பை வச்சிடணும். கடலப்பருப்பை எது எடுத்தாலும் சரி தான், கடுகு எடுத்தால் கூட சரி தான். அப்படியே அந்தந்த இடத்துலையே அங்கங்கங்கே வச்சுட்டு சமைக்கும் போது உங்களுக்கு லேட்டு தான் ஆகுமே தவிர சரியான சமையல் ஒழுங்கான சமையல் அமையாதங்க. நீங்கள் எடுக்கிறத எடுத்த இடத்துல வச்சுட்டு நீங்கள் சமைச்சு பாருங்கள், அந்த இடமே நீட்டாக இருக்கும். உங்களுக்கே ஒரு மன அழுத்தம், மன நிம்மதி கிடைக்கும். மன அழுத்தம் என்பது இல்லாமல் போகும். ஒரு மனசில் இருக்கிற குழப்பங்கள்லாம் தெளிவாக ஆரம்பிக்கும். நம்ம அந்த மாதிரி தெளிவான ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பாத்திரம் கடக்க விடாமல் ரெண்டு ரெண்டு பாத்திரம் இருக்கும் போதே வாஷ் பண்ணி வச்சிடணும். ஏன்னா இப்போ எல்லார் வீட்லேயும் சிங்க் இருக்குதுங்க, அந்த பாத்திரம் கழுவுற வாஷ் பேசின் இருக்குது எல்லார் வீட்லேயும். அந்த இடத்துல போட்டு வைக்காமல் ரெண்டு ரெண்டு பாத்திரமாக அதை வாஷ் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப இன்னுமே உங்களுக்கு சமையலே ஒரு ஈஸியான ஒரு விஷயமா ஆயிடும். சரி, இதெல்லாம் எதெல்லாம் நம்ம பார்த்துட்டு போய் இரவு படுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு சமையலறையில் ஒரு சின்ன ஒரு லைட் எரியணும், கண்டிப்பாக எரியணும். பூஜை அறையிலையும் ஒரு சின்ன லைட் எரியணும். இப்போ நீங்கள் பூஜை அறையும் சமையலறையும் ஒன்றாகத்தான் இருக்கிறது என்றால் அந்த ஒரு லைட்டை போதும். இரவு நேரத்தில் ஒரு குழல் விளக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, 0 what bulb, அது எவ்வளோ எரிஞ்சாலும் கரண்ட் பில் வராது. அந்த 0 வாட் பல்பை போட்டு விட்டுட்டு போய் படுக்கணும் கண்டிப்பாக. அந்த மேடை மேலே கேஸ் மேலே எல்லாத்தையும் முடிஞ்சால் தொடச்சி நிறைய பேர் கோலம் கூட போட்டுட்டு போய் படுக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப ஐஸ்வர்யத்தை. நீங்கள் நினைப்பீங்க, நான் எல்லாம் செஞ்சு பார்த்துட்டேம்மா, எதுக்கும் எங்களுக்கு அசையவே இல்லை, இந்த கடன் அடையவே இல்லை, எனக்கு வந்து கடனுக்கு மேலே கடன் வந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் இப்போதைக்கு உங்களுக்கு தெரியாது, நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது உங்களுடைய பிள்ளைங்களோட வாழ்வு இருக்கு இல்லைங்களா, அது உயர்ந்து அது வழியாக உங்களுக்கு கடன் அடைய எல்லாமே ஒரு வீடு கட்ட எல்லா யோகமும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் அந்த மாதிரி இப்போ செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இது சமையலறையில் இதை பார்க்குறோம். முக்கியமாக நான் சொல்லுவேன், அரிசி வந்து எப்பவுமே தீருது அப்படின்னு முடிய போகுது அப்படின்னாலே இன்னொரு பாக்கெட்டு, அந்த அரிசியை 10 கிலோ வாங்குறீங்களோ இல்லை 25 கிலோ வாங்குறீங்களோ உங்களோட இஷ்டம், இன்னொரு பாக்கெட்டு முன்னாடியே வச்சுக்கிறது நல்லது. அது ஒரு விஷயம். அடுத்து சர்க்கரை தீரப்போகுது அப்படின்னாலே இன்னொரு பாக்கெட் சர்க்கரை வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதுவுமே நம்ம வீட்டில் தீர்ந்து போக விடாமல் அதை நிரப்பிக்கொண்டே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா, அந்த நான் சொன்ன இரவு லைட் கண்டிப்பாக போடுங்கன்னு. அதே மாதிரி சாதம், இப்போ நீங்கள் நைட்டுக்கு டிஃபன் செய்கிறவங்களா இருந்தாலும் மதியம் லஞ்சுன்னு ஒன்று நம்ம கண்டிப்பாக செஞ்சுருப்போம். அந்த லஞ்சிலேருந்து அந்த சாதத்துலேருந்து எடுத்து அதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு தண்ணி ஊற்றி வைக்கணும். அது அன்னபூர்ணி எந்த நேரமும் நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி அர்த்தமாகும். அந்த பழைய சாதத்தை காலைல 4-5 சாதமாக கூட இருக்கட்டும், அதை போட்டு தண்ணி ஊற்றி வைங்க. காலையில் எழுந்து அப்படி தூக்கி நம்மளுடைய செவுரு ஓரமாக அப்படி போட்டிங்கன்னா கூட எறும்பு இழுத்துட்டு போயிடும், இல்லை காக்கா சாப்பிடும், தப்பு கிடையாது. அதனால் பழைய சாதத்தை நம்ம போடுறோம்னு தப்பு கிடையாது. அந்த மாதிரி இரவு நேரத்தில் நம்ம சாதத்தில் தண்ணி ஊற்றி, இல்லை நீங்கள் நானே சாப்பிடுவோமான்னாலும் நீங்கள் சாப்பிடுங்க. தண்ணி ஊற்றி வச்சு அந்த சாதத்தை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். படிப்படியாக நம்மளுடைய அந்த உப்பு பானையில் அந்த உப்பு ஜாடி இருக்குங்களா, அந்த உப்பு ஜாடியில் உப்பு நிரம்ப கொட்டி அந்த உப்பை வச்சுருங்க. அதே மாதிரி ஊருக்கு எங்கேனாவது போகிறோம், நம்ம வீட்டில் சாதமே ஆக்க முடியாது, ஒரு வாரம் நான் லீவில் போகிறேன், ஒரு 10 நாள் இல்லை 3 நாள் போகிறேன் அப்படின்னா கூட உப்பு ஜாடி நிறைய தண்ணி, ஒரு தவளை தண்ணி நிறைய பிடிச்சி வச்சுட்டு போங்க. ஒரு சின்ன தவளை, நான் ரொம்ப பெருசுலாம் சொல்ல மாட்டேன், சின்னதாக ஒரு தவளை, 1 கிலோ 1.5 கிலோ கொள்கிற மாதிரி ஒரு தவளை வச்சுக்கோங்க இதுக்குன்னு. அதில் நிறைய தண்ணி பிடிச்சி வச்சுருங்க. அதுவுமே என்கிட்ட இல்லைம்மான்றவங்க ஒரு சொம்பில் தண்ணி பிடிச்சாது அந்த இடத்துல மூடி வச்சுட்டு, கல்லுப்பு தண்ணி இது ரெண்டும் மூடி வச்சுட்டு நீங்கள் போகிறது. ஊருக்கு போயிட்டு வந்தீங்கன்னாலும் நம்ம தெய்வ நடமாட்டம் இருக்கும் பொழுது அவங்க மனம் மகிழ்ந்து கண்டிப்பாக நம்மளுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். நம்ம இப்படியே நம்ம இருக்கிறோம், இப்போ கஷ்டப்பட்டுனே இருக்கிறோன்னா கஷ்டப்பட்டே இருக்க மாட்டோம். ஒரு நேரம் என்ன சொல்லுவாங்க, வாழ்ந்த 15 வருஷம் வாழ்ந்தவரும் இல்லை, 15 வருஷம் விழுந்தவரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மளுக்கு எப்பவுமே கஷ்டம்னா கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்காது, ஒரு சில நேரம் மாறும். அதே மாதிரி காலையில் நம்ம நைட்டு தொடச்சி கேஸ் அடுப்பை ஒரு துணி வச்சு லைட்டாக தொடச்சி விட்டுட்டு அந்த மேடை மேலெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அந்த பாத்திரங்கள்லாம் எழுந்து பார்த்த உடனே நம்ம அது வந்து அழுக்கு பாத்திரம் மேலே முழிக்காமல் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் நைட்டில் தண்ணியில் கை வைக்க முடியலையா, தண்ணி லைட்டாக தெளித்து வச்சுட்டாவது பாத்திரத்தை ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு ஏற கட்டி வச்சுட்டு நீங்கள் கிச்சனை போய் படுத்து பாருங்கள். காலையில் எழுந்து வரும்போதே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும். தெய்வ நடமாட்டம் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்குதுன்றது ஐதீகம் நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வீட்டில் செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா, அதே மாதிரி போட்டது போட்டபடி போட்டு போய் படுக்கக்கூடாது. ஏற கட்டி வச்சுட்டு தான் போய் படுக்கணும். பெருக்கி க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் போய் படுத்தாதான் நம்மளுக்கும் நல்ல உறக்கம் வரும், நம்ம வீட்டுக்கு தெய்வ நடமாட்டமும் நல்லா இருக்கும். இதை நீங்கள் கடைப்பிடிச்சி பாருங்கள், நான் நல்லதே நடக்கும்னு சொல்லி நான் இன்னொரு வீடியோவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.